அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கணபதியினுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுரசுந்தருடைய அனுகிரகத்தாலும் எங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் எல்லாம் வளம் பெற்று நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய பதிவு பௌர்ணமி திதி கிரிவலம் எவ்வாறாக செய்ய வேண்டும், பௌர்ணமி திதி நம்ம என்னென்ன கடைபிடிக்க வேண்டுங்கிறதை பார்ப்போம். இன்றைய பௌர்ணமி திதி அப்படின்னு வரும்போது பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூர்ணிமா அப்படின்னா முழு நிலவு. அந்த முழு நிலவில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன நம்ம வந்து கடைப்பிடித்தால் நம்மளுக்கு என்னென்ன லாபத்தை கிடைக்கும். நம்ம லாபம் அப்படிங்கிறது முதல்ல நம்மளுக்கு ஆத்மா சுத்தம் உண்டாகணும். அந்த ஆத்மா சுத்தம் எவ்வாறு ஏற்படுகிறது பார்க்கும்போது, இந்த வருகிற பத்தாம் தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் முதல் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை பௌர்ணமி திதியாக உள்ளது. இன்று பத்தாம் தேதி மாலை பொழுதில் கிரிவல பாதை நம்ம சென்று வரணும். அந்த பௌர்ணமி கிரிவல பாதை அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்த பலன் கொடுக்கும். நம்ம பொதுவாக பௌர்ணமி திதி அப்படிங்கும்போது கிரிவலம் திருவண்ணாமலை மட்டுமே நமக்கு உத் உத்தேசித்து கிரிவலம் சென்று வருகிறோம். பழனியிலேயும் கிரிவலம் போகிறாங்க. மதுரையில் இருக்கும் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகன் ஆலயம் சு சுற்றி கிரிவல பாதை சென்று வராங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற கோயில்கள் கிரிவலம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் கிரிவலம் சென்று வருகிறார்கள். ஆகவே இந்த கிரிவலம் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு முதல்ல வளம் அப்படின்னா நம்ம ஆத்மா வளம் வரணும். ஞானத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதை தான் வளம் அப்படின்னு பேர். நம்ம லௌகீக வாழ்க்கையில் இருந்து குடும்பஸ்தானாகவும் இருந்து அனைத்து வளம் பெற்று வாழ, செல்வம் செல்வாக்கோடும் புகழோடும் வாழ நம்ம விரும்பி இறைவனை நாடி நம்ம அனுகிரகம் வேண்டி செல்லும்போது லோக சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு நம்ம வந்து இருக்கிற லோக ரட்சம். அப்போ லோக ரட்சமாக இருக்கணும் அப்படின்னா வளம் பெற்று வாழணும். ஒருவனிடம் செல்வம் அதிகமாக உள்ளது, ஒருவனுடன் செல்வம் மீடியில் ம மத்தியமமாக உள்ளது, ஒருவனுடன் செல்வமே இல்லாமல் இருக்கிறது.
அப்போ செல்வம் உள்ளவர்கள் செல்வம் இல்லாதவரை அடக்கி ஆள்கிறார். அருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, பொருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ அந்த அருள் இருந்தால் தான் அவ்வுலகத்தில் இடம் கிடைக்கும், பொருள் இருந்தால் தான் இவ்வுலகத்தில் நம்ம இடம் கிடைக்கும். ஆகவே இந்த பழமொழி மறைமுகமாக நம்ம பெரியவர்கள் வைத்து கொண்டார்கள். அப்போ அருள் வேண்டி நம்ம செல்லும்போது பொருளும் சேர்த்து கிடைக்குது. தனம் வேண்டும், தானியம் வேண்டும், சொர்ணம் வேண்டும், அனைத்து வளம் பெற்று வாழணும். குழந்தைகள் வேண்டும், மற்ற லௌகீக வாழ்க்கையை அனைத்து விதமான சுகபோகங்கள் நம்ம அனுபவிக்க வேண்டும். இதுதான் இல்லற வாழ்க்கை. இந்த இல்லற வாழ்க்கை நம்ம செவனே என்று செஞ்சு நம்ம வாழும்போது இந்த கிரிவல பாதை நம்ம சென்று அந்த ஞானத்தோடு நம்ம வந்து ஒரு குடும்பஸ்தானாக இருந்து பொருள் வேண்டியும் புகழ் வேண்டியும் பாவத்தை தொலைக்கணும். பொருளும் வேணும், புகழும் வேணும். முதலில் நம்மளுக்கு பாவத்தை குறைக்கணும். அந்த பாவத்தை விலகிறதுக்குண்டான வழிகள் தேடிக்கொண்டு செல்லும்போது அருள் ஞானங்கிறது தானாகவே சுரக்கும். ஆகவே அந்த அருள் ஞானம் சுரக்க சுரக்க நம்மளுக்கு வந்து பற்றுதல் இல்லாத வாழ்க்கை வந்து அமைந்துவிடும். ஆனால் பற்றுதல் இல்லாமல் வாழ்க்கை அமைகிறதுங்கிறது எளிதல்ல. நம்ம ஒரு சாதாரண குடும்ப நபர்கள். ஆகவே இந்த கிரிவல பாதை நம்ம வந்து செல்லும்போது வெறும் மலை மட்டும் சுற்றி வருகிறது ஒரு நிறைய பேர் செய்கிறது ஒரு தவறாக எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அஷ்டலிங்கம் அப்படிங்கிறது எட்டு லிங்கம். எட்டு லிங்கத்தை போய் நம்ம தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறம்போது அப்போ அந்த எட்டு லிங்கத்துக்கு உண்டான நம்ம அஷ்டதி பாலகர்கள், அந்த அஷ்டலிங்க பாலகர் நம்ம சுற்றியே நம்மளுக்கு எப்பவுமே காவல் காத்து வரக்கூடியது தான் அந்த பாலகர்கள் அப்படின்னு பேர். பஞ்சபூதம், அஷ்டதி பாலகர்கள், நவகிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒம்பது கிரகம். இதுவே நம்மளுடைய மனிதனுடைய வாழ்க்கை. நம்ம ஆளக்கூடியது முதல்ல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதம், நீர் தத்துவம், நிலத்தத்துவம், ஆகாய தத்துவம், பூமி தத்துவம், காற்று தத்துவம் என்ற அப்போ அந்த அஞ்சு வகையான தத்துவத்தோடு இந்த உடம்பு வாழுது. ஆகவே இது பஞ்சபூதம். பஞ்சபூதத்தை அடக்கி ஆழ்ந்தால் ஞானம் சுரக்குது. அதே பஞ்சபூதத்தில் ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்தால் வியாதிகள் வந்து சேர்ந்து விடுகிறது. அதுக்கு பேர் தசவாய்வுகள் அப்படின்னு பேர். அப்போ தசவாய்வு சரியாக முறையில் இயங்கணும்னா நம்மளுக்கு முதல்ல பஞ்சபூதம் சரியான முறையில் செயல்படணும். பஞ்சபூதம் சரியான முறையில் செயல்படும் போது நம்ம அஷ்டதி பாலகர்கள் துணை வேண்டும். அப்போ அந்த பௌர்ணமி திதியில் நம்ம கிரிவல பாதையில் திருவண்ணாமலை நோக்கி செல்லும்போது முதலில் முதலில் நம்ம செய்ய வேண்டியது கடமை அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும்.
எம்பெருமான் பரமேஸ்வரனை தரிசனம் செய்து அதுக்கப்புறம் கிரிவல பாதை நம்ம செல்ல வேண்டும். முதல்ல நம்ம இருக்கக்கூடிய திசைகள்லாம் அனைத்து லிங்கத்தை தரிசனம் பண்ணணும். கிழக்கு திசையில் இந்திரலிங்கம், தென்கிழக்கு திசையில் அக்னிலிங்கம், தெற்கு திசையில் யமலிங்கம், தென்மேற்கு திசையில் நிருத்தி லிங்கம், மேற்கு திசையில் வருணலிங்கம், வடமேற்கு திசையில் வாயுலிங்கம், வடகிழக்கு திசையில் ஈசானியலிங்கம், வடக்கு திசையில் குபேரலிங்கம். ஆகவே இந்த அஷ்டதிக்கில் எட்டு லிங்கம் நம்ம வந்து சொல்லுவோம். ஈசானம், தற்புருஷம், வாயும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுக்கு வேண்டிய இந்த லிங்கம் அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளே போய் ஒவ்வொரு லிங்கத்துக்கு முன்னாடி நின்று உங்களால் என்ன பிரார்த்தனை, ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு மகிமை அங்கேயே போர்டு போட்டிருப்பாங்க. இல்லை நிறைய சரித்திரம் புக்கு இருக்குது, அதில் ஆன்லைனில் இருக்குது, படிச்சுங்க. அந்த லிங்கத்துக்கு உண்டான மகிமை புரிந்து அந்த இறைவனை தரிசனம் செய்து முடிந்தால் தீபம் ஏற்றுவது, இல்லைன்னா சாமியை வர ஆரத்தியாவது காட்டிட்டு நம்ம வந்து வெளியில் வரணும். வெறும் கிரிவலம் பாதை சென்று வர்றது மூணு டு நாலு மணி நேரம் முடிஞ்சிடும். ஆனால் அனைத்து லிங்கம் அந்த பௌர்ணமி காலத்தில் தரிசனம் செய்யணும்னா கண்டிப்பாக எட்டு மணி நேரம் ஆகும். ஆகவே அனைத்து லிங்கத்தை நம்ம தரிசனம் செய்து ஒவ்வொரு லிங்கத்துக்கு உண்டான சக்தி நம்ம பெறணும். நம்ம ஃபோனில் பேசுகிறது வேறு, நேரில் பார்த்து பேசுவது வேறு. நீங்கள் வெளியில் நின்று நான் கும்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் இறைவன் ஏற்றுக்காது. அந்தந்த தெய்வம், அதாவது அக்னி ஸ்வரூபமாக இருந்து இறைவன் ஆட்கொள்ளுகிறார் அருணாசலேஸ்வரர். அதனால தான் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் அப்படிங்கிறது பேர் பெற்ற ஸ்தலம் திருவண்ணாமலை. ஆனால் அந்த எட்டு லிங்கம் அந்த அஷ்டதி பாலகர் கட்டி காக்கக்கூடிய தன்மை அந்த இறைவனுக்கு இருந்தாலும் அந்த மலைக்கு சுற்றி எட்டு திக்குகளை அந்த எட்டு லிங்கமாக பாவித்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வருகிறார்கள். அந்த மலை காப்பதுக்கு எட்டு திக்கு வேணும். அதே மாதிரி தான் நம்முடைய மலை அப்படிங்கிற இந்த உடம்பு, இந்த உடம்பு எட்டு திக்குலேருந்து காக்கக்கூடிய இறைவனை நம்ம மனதார வழிபாடு செய்யாமல் வரும்போது முழு பலன் அடைகிறதில்லை. நீங்கள் ஒரு வருடம் சென்றால் என்ன பலன் அடையுமோ நீங்கள் ஆறு மாதத்தில் அடையலாம். நீங்கள் பத்து வருடம் சென்று அடைய வேண்டிய பலன் மூன்றே வருடத்தில் அடைய அடையலாம். மாதம் மாதம் கிரிவலம் செல்பவர்கள் நிறைய பேர் உண்டு. அனைத்து அன்பர்களும் இதுதான் வேறு வேண்டுகோள். கிரிவலம் செல்வது சிறப்பு வாய்ந்தது, மிக மிக புண்ணியம் வாய்ந்தது. அந்த புண்ணியத்தை முழுமையாக பெற்று மறுபடியும் சிவபெருமானை தரிசனம் செய்யணும். முதல்லையும் சாமி தரிசனம் செஞ்சுட்டு கிரிவல பாதையில் செல்லும்போது இறைவனை தரிசனம் செய்துட்டு செல்லணும். கிரிவலம் முடித்து விட்டு மறுபடியும் சுவாமியை தரிசனம் செய்து நம்ம இல்லறம் திரும்பணும். அதுவே அந்த பதினாலு கிலோமீட்டர் சென்று வந்த புண்ணியமும் அஷ்டலித்திக் பாலகர் சென் சென்று பார்த்த புண்ணியமும் நம்மளுக்கு வந்து முழுமையாக வந்து அடையும். அந்த தெய்வம் அப்படிங்கிறது வந்து அந்த உமையம்மாள் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. அதனால் அந்த அம்பிகை சேர்த்து தரிசனம் செய்யாமல் வெறும் கற்பூரம் ஏற்றிக்கிட்டு மலை சுற்றிட்டு வர்றது, இறைவனை தரிசிக்காமல் வர்றது, அது வந்து ஒரு குறைவான பலனே வந்து அடையும். மலை சென்று கிரிவலம் சென்று வந்த ஒரு ஆத்ம திருப்தி உண்டாகும். ஆனால் அதுக்குண்டான முழு பலன் நம்ம வந்து அடைந்தோமானா கண்டிப்பாக இருக்காது. அது எத்தனை பெரியவர்கிட்ட நீங்கள் மகான்கள்கிட்ட கூட கேட்டாலும் அதுவே தான் சொல்லுவார்கள். இதே ஒரு சன்னியாசிகளுக்கு இது ஒரு விதிவிலக்கு. அங்கே இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கு விதிவிலக்கு. ஏன்னா அந்த அவங்கள அங்கேயே இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் சதா சர்வ காலமும் சிவநாமத்தை ஜெபித்து கொண்டு, சிவனை தரிசனம் செய்து கொண்டு, வழிபாடு செய்து கொண்டு, மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வருவதால் அவங்களுக்கு சிலது விதிவிலக்கு உண்டு. நம்ம ஒரு இல்லத்தரவாசி அப்படிங்கும்போது மகான்களுடைய சாது தரிசனம் பாப விமர்சனம் சொல்லுவோம். அப்போ அந்த சாதுகளை தரிசனம் செய்து கொண்டே நம்ம அந்த கிரிவல பாதை சென்று வர வர ரமண ஆசிரமம், சேஷாசிர ஆசிரமம் போன்ற பல எண்ணற்ற ஆசிரமங்கள் இருக்குது. அனைத்து மகான்களை தரிசனம் செய்யணும். அனை எட்டு லிங்கம் முதல்ல தரிசனம் செய்யணும். ஆகவே இறைவனுடைய அனுகிரகம் பெற வேண்டி நம்ம செல்லும் பாதை சரியான முறையில் ஒரு இல்லறத்தரசனாக இருந்து செயல்பட வேண்டும் என்றால், ஒரு இல்லறத்தரசியாக இருந்து இறைவனுடைய அனுகிரகம் பெற வேண்டும் என்றால் வழிமுறை பின்பற்றி இறைவனை தரிசனம் செய்து வரும்போது எல்லையில்லாத துன்பங்கள் முதல்ல குறையும், கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும். பொன் வேணும், பொருள் வேணும், புகழ் வேணும், அருள் வேணும், அத்தனை அடையணும். அத்தனை அடையணும் முறை. நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஒரு உத்தேசித்து அவகாசம் இல்லை, கூட்டம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து நிராகரிக்கிறது சாத்தியம் இல்லை. அதை இறைவன் ஏற்றுக்குவார். ஆனால் நீங்கள் மலை சென்று வந்த புண்ணியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் அஷ்டதீபாலகர்களும் சுவாமியும் இருமுறை தரிசனம் செய்து வரும்போது தான் முழு பலன் அடையும். ஆகவே இந்த மலைப்பாதையில் திருவண்ணாமலை, பழனி, திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களுக்கு சென்று அந்தந்த ஊர் மக்கள் அந்தந்த சாமியை தரிசனம் செய்து வரும்போது காலத்தால் வெல்ல முடியாத புகழும் பெறும். முதல்ல நம்முடைய ஆத்ம சுத்தி அடையும். ஆத்ம சுத்தியம் அடைஞ்சாதான் பிறரை நம்ம வஞ்சிக்காமல் இருக்கக்கூடிய தன்மை உண்டாகும். வஞ்சனை அப்படின்னா ஏதேனும் ஒரு ஒரு அகங்காரம் உண்டாயிடுது. அந்த அகங்காரத்தை குறைப்பார் அந்த இறைவன். நம்மளுடைய யதார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மனம் வந்து ஒரு நிர்மலமாகவே வைத்துக்கொண்டு நம்ம செல்லும் பாதை சரியான முறையில் வழிகாட்டி எல்லாம் வல்ல சிவபெருமான், நந்தியம் பெருமான் போன்ற தெய்வங்கள் நமக்கு துணை நின்று, அஷ்டதீபாலகர்கள் நமக்கு துணை நின்று, பஞ்சபூதங்கள் நமக்கு சாட்சியாக வழிபாடு செய்துட்டு வரும்போது நவகிரகங்கள் விலகி நிற்பாங்க. அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷமும் நம்மளுக்கு தொடாது. ஆகவே இந்த கிரிவலம் பாதை வருகிற பத்தாம் தேதி இரவு கிரிவலம் சென்று மலை சுற்றி வந்து சிவபெருமானை தரிசனம் செய்து வருமாறு தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்.